தேர் திருவிழா.
அனைவருக்கும் அழகான உற்சாகமான மகிழ்ச்சியான காலை வணக்கம். இதுவரை எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்திருந்த அந்த நாள் வந்து இன்னைக்கு வந்தாச்சு. சோ எங்க இருக்கோம், என்ன பண்றோம் அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலுடைய ஆணி பெருந்தேர் திருவிழா வந்து இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஐநூத்தி பதினெட்டாவது வருஷமா ரொம்பவே சிறப்பா போயிட்டு இருக்கு. இப்போ தேர் வந்து எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வாகியடிமுக்குல இருந்து அப்படியே திரும்பி சந்திப்பிள்ளையார் கோவில் நோக்கி போயிட்டு இருக்குங்க. சோ நம்ம மக்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயும் போயிட்டு இந்த பக்கம் வந்துட்டு சரியான க்ரௌடா இருக்கு. எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஆர்வமாவும் உற்சாகமாவும் இருக்காங்க. இப்ப நம்மளோட பேசுறதுக்காக ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க, பேசலாம். ஆ சார், ஆ வணக்கம் சார்.
குட் மார்னிங்.
அங்க பாருங்க, உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வர்றீங்க?
தேர் திருவிழாக்கு வந்தோம். தாமோதரன், புது பஸ் ஸ்டாண்ட் பக்கம் வீடு.
Okay sir.
நாங்கள் வருஷம் வருஷம் வருவோம்.
ஓகே.
தூத்துக்குடியில் ஒர்க் பண்ணுறேன்.
ஆ
இன்னைக்கு ஏர்லி மார்னிங் வந்துட்டோம். வந்துட்டு சரி பார்த்துட்டு
ஓகே.
கேமரா அங்க இருக்கு.
சீக்கிரம் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தோம்.
ம்
தேர் திருவிழா பெரிய தேர் திரும்ப இருக்கு, பார்த்துட்டு வந்தோம்.
பாத்தீங்க, அதாவது தேர் கிளம்புறதுக்கு முன்னாடியே நீங்க வந்துட்டீங்க இல்லையா?
சந்தோஷமா இருக்கு. போகிறதுக்கு முன்னாடி வந்துடுவோம்.
ஆ
இப்போ அந்த டேர்னிங் திரும்பிச்சு இல்லையா, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு மறுபடியும் நான் வீட்டுக்கு போகிறோம்.
ம் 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 ஓகே Okay okay.
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நன்றி.
அநேகமா நான் இங்க ஆங்கர் வேலையை விட்டுட்டு அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே கொடுக்கல. இப்ப அவங்க மிஸ்ஸஸ் கிட்ட பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
ரேவதி என்னோட பேர் ரேவதி.
என்ன பண்றீங்க? ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கீங்களா?
ஓகே.
Home maker. So இன்னைக்கு தேர் திருவிழா பாத்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நீங்களும் வந்து வருஷம் வருஷம் வந்திருக்கீங்க தானே?
ஆமா, நேட்டிவ் இங்கதான் எங்களுக்கு.
எத்தனை வருஷமா வந்திருக்கீங்க?
இப்போ வந்து இவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிட்டே இருக்கும் எப்பவுமே.
ஓகே.
அதனால நேட்டிவ்ல நம்ம இருக்கிறது ரொம்ப கம்மி டைம் தான், த்ரீ ஆர் ஃபோர் இயர்ஸ் தான் இருப்போம்.
ஆமா ஆமா,
அதனால அந்த டைம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு த்ரீ இயர்ஸா வந்து.
யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இவங்கள்ட்டையும் பேசாச்சு, அவங்கள்ட்டையும் பேசாச்சு. அவங்க வீட்டு இளவரசன் கிட்ட நம்ம பேசலாமா? ஹாய். அங்க பாருங்க, உங்க பேர் சொல்லுங்க.
கேமரா
என்ன படிக்கிறீங்க? தேர்ட். ஏன் தலையை ஆட்டக்கூடாதுன்னு யாரும் சொல்லியிருக்காங்களா? இப்ப வந்து நீங்க தேர் பாத்தீங்களா? நான் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு, எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சு. ஒரே வார்த்தை தான், இதுக்கு மேல பேச முடியாது.
இப்போ வந்து பாரம்பரிய அரிசிகளை பத்தி பேசுறாங்க.
ஓகே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இவங்கள்ட்ட பேசாச்சு, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப thanks sir, thank you so much. இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆயிடும், நீங்க பார்க்கலாம். Thank you.
யூடியூப்ல.
யூடியூப்லயும் வரும், சரிங்களா? ஓகே. இப்போ வந்து அடுத்ததான் இன்னொரு ஃபேமிலி நம்மளோட ஜாயின் பண்ணியிருக்காங்க.
மேடம் வந்து பாரம்பரிய அரிசியை பத்தி பேசுறோம்.
ஆ ஓ, அதாவது மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெருசுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி உங்களை பாருங்க, ஒரு குட்டி பாப்பா தான். இந்த வயசுல ஒரு குழந்தைகிட்ட நம்ம பேசும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஒரு ரைம் சொல்லுவாங்க, ஒரு ஸ்லோகம், ஒரு சாமி பாடல் வந்து சொல்லுவாங்க. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா பாரம்பரிய அரிசி வகைகளை பத்தி நம்ம கிட்ட பேச போறதா அவங்க டாடி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணுகிட்ட பேசலாம்னு நான் நினைக்கிறேன். ஹலோ, வணக்கம். அங்கே பார்த்து சொல்லுங்க. வணக்கம், உங்க பேரு?
சவுண்டா பேசுமா,
அக்ஷயா.
அக்ஷயா. என்ன படிக்கிறீங்க?
Third standard.
Third standard. ஆஹ் நீங்க வந்து இன்னைக்கு என்ன சொல்ல போறீங்க? அரிசி வகைகள் பத்தி சொல்ல போறதா உங்க அப்பா சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அரிசி வகைகள் பத்தி சொல்ல தெரியுமா? என்ன சொல்ல போறீங்க?
நல்லா பேசுவோம்.
ம் ம் ஆ சொல்லுங்க.
மைக் பிடிச்சவங்க பாடி லாங்குவேஜோட பேசுவோம். நீங்க
நான் மைக் பிடிச்சுக்கிறேன்.
ஒரே நிமிஷம்.
ஆ சொல்லுங்க.
பாரம்பரிய அரிசிகள் பல்வேறு வகை உள்ளன. அவற்றில் ஆறு அரிசிகள் மற்றும் அதன் பயன்களை பார்ப்போம். கருப்பு கவனி அரிசி மன்னர்கள் சாப்பிட்ட அரிசி. இது அந்தோசயனின் என்ற வேதிப்பொருள் இருப்பதால் புற்றுநோயை அழிக்கும் சக்தி வாய்ந்தது. இந்த சத்துக்களை தெரிந்த சீன மக்கள் சைனீஸ் மெடிசன்ல டானிக்கா பயன்படுத்துறாங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசி திருமணத்திற்கு முன்னர் மாப்பிள்ளைகள் சாப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான அரிசி. இதனால்தான் நம் முன்னோர்கள் இதற்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி என்று பெயர் வைத்து உள்ளார்கள். உடலுக்கு பலம் கொடுக்கும், எலும்புகளை வலுப்படுத்தும். பூங்கார் அரிசி குழந்தை இல்லாதவங்க இந்த பூங்கார் அரிசிய தினமும் காலையில கஞ்சி வச்சு குடிங்க, கண்டிப்பா குழந்தை பிறக்கும். கர்ப்பிணி பெண்கள் ஆறு மாதத்திற்கு பிறகு இந்த பூங்கார் அரிசியை சாப்பிட்டால் சுகப்பிரசவம் உண்டாகும். காட்டு யானை அரிசி உடலை இரும்பு போல் மாற்றும் அரிசி மற்றும் யானை பலம் கொண்டது. இதய தசைகளை வலுப்படுத்தும். மூளை நரம்புகளுக்கு இந்த காட்டு யானை அரிசி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மூங்கில் அரிசி மூங்கிலின் பூ பகுதியிலிருந்து எடுக்கப்படும் ஆகும். அதிகப்படியான ஊட்டச்சத்துக்கள் மற்றும் மருத்துவ குணங்கள் நிறைந்தது. சுவாச பிரச்சனைகளை சரி செய்யும். வரகரிசி ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்கும் மற்றும் நார்ச்சத்துகள் நிறைந்தது. நன்றி, வணக்கம்.
சபாடா, திருநெல்வேலியில இன்னைக்கு வந்து வெயில் இல்ல பாத்தீங்களா? வெயில் இல்ல, மழை வர மாதிரியே இருந்துச்சுன்னு தான் நினைச்சேன். இப்பதான் ஒரு பெரிய அடைமழையே பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. சூப்பரா பேசுனீங்க, கை கொடுங்க.
Thank you
இவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாமே இந்த பாப்பாக்கு எல்லாரும். ஆ, அவங்களுக்கு யார் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க? உங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்பா அம்மா.
சொல்லி கொடுத்தாங்க. அவங்க சொல்லி கொடுத்தாலும் இந்த சின்ன வயசுல வந்து இவ்வளவு தூரம் கேப்சர் பண்ணி, அதுவும் இந்த கூட்டத்துக்கு மத்தியில வந்து ஒரு கேமரா ஃபியர்லாம் இல்லாம பேசுறது ரொம்ப பெரிய விஷயம்.
sir.
நல்லா வளர்த்துருக்கீங்க. உங்களை பத்தி சொல்லுங்க சார், உங்க பேரு?
என்னோட என்னோட பேர் சுவாமிநாதன்.
ம்
சுவாமி ஸ்டுடியோன்ற பேரில் ஸ்டுடியோ ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஓகே.
என் பொண்ணு இவ.
ஆ
அவளுக்கு பாடி லாங்குவேஜோட அந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லிக் கொடுத்தது அவங்களோட அம்மா.
okay
நான் வந்து அந்த கண்டென்ட் மட்டும் எடுத்து கொடுத்தேன்.
okay,
நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா பண்ணா. ஸ்கூலில் அவள் தான் ஃபஸ்ட் பண்ணா.
super super
Thank you. இந்த வாய்ப்பு கொடுத்த மயில் மா டிவிக்கு ரொம்ப thanks.
Maa T V, thank you thank you sir. ரொம்ப நல்லா படிச்சு பெரிய ஆளா ஆகணும், சரிங்களா? Thank you. வாங்க வாங்க. இங்க வந்து நம்ம மா டிவியோட ஒரு குட்டி நேயர் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்காங்க. பேசலாமா? உங்க பேர் சொல்லுங்க. அங்க அங்கே பார்த்து சொல்லுங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க. ஆ, எங்க வந்தீங்க? எதுக்கு வந்தீங்க? ஆ, அவங்க சும்மாதான் வந்தாங்களாம். நான் கூட தேர் பார்க்க தான் வந்துட்டாங்கன்னு நினைச்சேன். நீங்க முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மீனாட்சி.
மீனாட்சி, எங்க இருந்து வரீங்க?
நாங்க பேட்டை பேட்டையில ஐடி ஷாப்ல வரோம்.
ஓகே
இங்க ரொம்ப வருஷமா நாங்க வந்துட்டு இருக்கோம் தேர் பார்க்கறதுக்கு.
ஓகே
இந்த தடவை கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் இதா இருக்கிறதுனால ப்ராப்ளம் இல்லாம இருக்கு. இல்லைன்னா முதல்ல நாள் வெயில் அடிக்கும், இப்போ வந்து கொஞ்சம் இதா இருக்கிறதுனால கொஞ்சம் இதா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. எஸ், அவங்க சொன்னது மாதிரி இன்னைக்கு வந்து கிளைமேட் வந்து பாத்தீங்கன்னா தேர் இழுக்கிற பக்தர்களுக்கும் சரி, தேரை பார்க்க வந்த பக்தர்களுக்கும் சரி, அப்படி ஒரு உற்சாகமான அப்படியே ஒரு சூழ்நிலை வந்து உருவாகி இருக்கு. ஏன்னா ரொம்பவே வந்து வெயிலா இருக்கும், முன்னாடி எல்லாம் நிக்க முடியாது. அப்படி இல்லைன்னா மழை வந்து எல்லாரையும் மிரட்டி ரெண்டு வாட்டி ரெண்டுமே இல்லாம அப்படியே ஒரு மிதமான சுச்சுவேஷன் வந்து போயிட்டு இருக்கு. இன்னொரு அம்மா டாக்டர் பேசலாம்.
நான் நான் பொண்ணு பொண்ணு தான்.
நீங்க பேசலையா? பொண்ணு பேசிட்டாங்க, பேத்தி பேசிட்டாங்க, நான் பேசுறதுக்கு என்னம்மா இருக்கு அப்படின்னாங்க. நீங்க முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
அக்கா வணக்கம்.
வணக்கம், அங்க பார்த்து சொல்லுங்க, உங்க பேரு?
வணக்கம், என் பேர் ராஜா.
ம், என்ன பண்றீங்க?
திருநெ தச்சநல்லூர் எலக்ட்ரிஷியன் பிளம்பிங் வேலை பண்ணுறேன்.
ம், ஓகே,
இந்த தேரோட்டத்துக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. ஓகே,
வருஷத்துல ஒரு நாள் லீவ் வேறு விட்டான், கம்பெனி லீவ் ஆகிடுச்சு.
கம்பெனி லீவு, சம்பளத்தோட லீவா?
ஆமாம், சம்பளத்தோட லீவ்.
போங்க, செம்மதான். ஆ,
ஏன்னா நம்ம தலை ரசிகர், அதனால அதுதான்.
ஐயோ, நானும் தலை ரசிகரா தான் நமக்கு சம்பளத்தோட லீவ் கொடுத்துருப்பாங்களோ அப்படியா? தெரியலையே. ஓகே, இப்போ நீங்க வந்து எத்தனை வருஷமா தேர் பார்க்க வந்திருக்கீங்க?
நான் வர்றது ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கேன்க்கா.
வந்திருக்கீங்க.
ஆமாம்,
தேர் இழுத்த அனுபவங்கள்லாம் உண்டா?
தேர் அனை முன்னால் உண்டு. இப்போ ஒரு பத்து வருஷம் முன்னால் இழுத்துருப்போம்.
ம், ஆ,
இப்போ நிப்பாட்டி ஒரு அஞ்சாறு வருஷம் ஆகுது.
அது என்னங்க நிப்பாட்டி அஞ்சு வருஷம் ஏதோ ரிட்டையர்மெண்ட் கொடுத்த மாதிரி சொல்றீங்க, ஏன் நிப்பாட்டினீங்க?
பட் இல்லை, இப்போ இந்த டைம் தான் எனக்கு சான்ஸ் கிடச்சிருக்கு.
ஆ, ம், நிப்பாட்டுறதுக்கா?
போன ட்ரிப்பு வர இல்லை, நிப்பாட்டுறதுக்கு இல்லை, வர்றதுக்கே இந்த டைம் சான்ஸ் கிடச்சிருக்கு.
ஆ, ஓகே ஓகே.
போன ட்ரிப் வர கொஞ்சம் வேலைகள் கொஞ்சம் டைட்டாக இருந்தா லீவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆ, இருந்து போச்சு. இப்பதானே சொன்னீங்க லீவ் வந்து சம்பளத்தோட கொடுக்குறாங்க தேரோட்டத்துக்குன்னு, அப்ப போய் சொன்னீங்களா?
இல்லை, அது இந்த அது இந்த வருஷத்துல இருந்து, போன வருஷம் இல்லை.
இந்த வருஷம். ஓ, இந்த வருஷம் தான் அதை அமல் பண்ணிருக்காங்களா? ஓகே ஓகே.
ஆமாம், போன வருஷம் வர கிடையாது, இந்த வருஷத்துலேருந்து நம்ம
ஆ, அப்ப நீங்க போன வருஷம் தலை ஃபேன்ல, இந்த வருஷம் நீங்க தலை ஃபேன், அதனால உங்களுக்கு சம்பளத்தோட லீவு.
பிறந்ததுலேருந்தே தலை ஃபேன் தான்.
இது என்னடா கொடுமையா போச்சு. சரி, ஓகே, இனிமே ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் என்ன இருக்காங்க பேசணும். ஓகே மக்களே, நாம வந்து எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா அதே இடத்துல தான் இருக்கோம். ஆனா நம்மளை சுத்தி நிறைய மக்கள் வந்து இருக்காங்க. சோ அவங்க கிட்ட நம்ம அப்படியே பேசிட்டு நம்ம அடுத்த இடத்துக்கு மூவ் பண்ணலாம். இப்போ ஒரு அம்மாட்ட பேசலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் மாரியம்மா.
ம், எங்க இருந்து வர்றீங்க?
நான் கோயில்பட்டியில இருந்து வரேன். என் ஊர் சொந்த ஊர் என் ஊர் சொந்த ஊர் திருநெல்வேலி தான்.
கோயில்பட்டியில இருந்து. ஆ ஆ, ம், ம்,
எனக்கு கல்யாணம் முடிஞ்ச ஊர் கோயில்பட்டி. இப்போ தேரோட்டம் தேர் பார்க்கறதுக்காண்டி நானும் எங்க ஹஸ்பண்டும் வந்திருக்கோம்.
வந்திருக்கீங்க. சோ எப்பயுமே வருஷம் வருஷம் நீங்க இங்க வந்துருவீங்க. கல்யாணம் பண்ணி போய் எத்தனை வருஷம் ஆகுது நீங்க?
பத்து ப- பதிமூணு வருஷம் ஆகுது.
பதிமூணு வருஷம் ஆகுது. பதிமூணு வருஷமும் நீங்க தேர் திருவிழாவுக்கு வந்து வந்துடுறது இங்க வந்துருவீங்க.
ஆ,
பாருங்களேன், சொந்த ஊர் இந்த ஊர், நான் வருஷம் வருஷம் வந்துரும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க கண்ணுல அவ்வளவு ஒரு சந்தோஷம் வந்து தெரியுது இல்லையா? சோ நீங்க வந்து அங்க இருந்து உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க சொந்தக்காரங்கள்ட்ட நீங்க சொல்லிட்டு கிளம்பும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு எங்க ஊர் ஃபங்க்ஷன் அப்படின்னு?
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சோ நீங்க இப்ப வர்றீங்க அப்படின்னா இங்க உங்க ரிலேட்டிவ்ஸ் வீடு யார்லயாவது தங்குவீங்களா, இல்ல நீங்க மட்டும் அப்படியே வந்து பாத்துட்டு கிளம்புவீங்களா?
அம்மா வீடு
அவங்க அம்மா வீடு இங்கே தான் இருக்கு.
அப்படியா சார்?
அம்மா வீடு.
ஆமாம், அவங்க அம்மா வீடு இங்கே தான் இருக்கு, அங்கே தான் தங்குவோம். தங்கி பார்ப்போம்.
பாத்தீங்களா, அவங்க தெளிவா தான் சொன்னாங்க என்னுடைய நேட்டிவ் இங்க தானே. நான் தான் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் இல்ல? ஓகே, அப்ப மருமகனுக்கு இன்னைக்கு சிறப்பான கவனிப்பு இருக்கும் இல்லையா? நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ
நான் எக்ஸர்வீஸ் மேனு.
ஆ
ஒவ்வொரு வருஷம் லீவுக்கு வரும்போது மேக்சிமம் இந்த திருவிழாவை கவர் பண்ணி தான் லீவ் எடுத்துட்டு வருவேன். வந்து கண்டிப்பாக தேரோட்டத்தில் கண்டிப்பாக கலந்துக்கிடுவேன். இப்போ வரைக்கும் கலந்துக்கிட்டு இருக்கேன். பதினஞ்சு வருஷமாக கண்டினியூவாக கலந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே சார், ஓகே, ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. சந்தோஷம்.
உங்ககிட்ட பேசினால உங்க குடும்பத்திட்ட பேசினால மா டிவிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி.
Thank you, thank you so much, thank you. So அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இங்க கட் பண்ணாலும் கூட்டம், இங்க கட் பண்ணாலும் கூட்டம். வாங்க ஐயா, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. உங்க உங்க பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
பேர் சுப்பிரமணியம்.
நீங்க என்ன பண்றீங்க? ஏதாவது ஒர்க் பண்றீங்க?
வேலை ஒன்றும்
தேர் பாத்துட்டீங்களா? பாத்துட்டீங்க. தேர் இழுக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணீங்களா இல்ல பார்க்க மட்டும் செஞ்சீங்களா?
லேசாக இருக்கு.
இழுத்து விட்டீங்க. பாத்தீங்களா? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தவங்க சொன்னாங்க, நான் இழுக்கிறத நிப்பாட்டி ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது அப்படின்னு. நீங்க எல்லா வருஷமே தேர் இழுத்துருவீங்களா? இழுத்துருவீங்க. சோ அதுல கிடைக்கிற சந்தோஷமே தனிதான், அப்படிதானே? இந்த வருஷம் தேர் திருவிழால எது உங்களுக்கு வித்தியாசமாவும் புதுசாவும் தெரிஞ்சுது?
கூட்டம் அதிகமாக இருக்குது. எப்படி அன்னதானம் அன்னதானம் இருக்காங்க.
நம்ம ஊரை பத்தியும் நெல்லையப்பர் கோவிலை பத்தியும் தேரை பத்தியும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் ஏதாவது இருந்தா சொல்லுங்களேன்.
அதே பெருமாள்னா நெல்லுக்கு விளையிட்ட பெருமாள்னு சொல்லுவாங்க.
ம், எதனால அப்படி சொல்றாங்க?
அதாவது அந்த நெல் இருக்கிற இடத்துல அந்த பெருமாளுடைய கருணைலாம் மழை பெய்யாமல் இருந்தது.
அந்த நெல்லுக்கு மாத்திரம் அதனால இல்லையா?
நெல்லுக்கு வெளியிட்ட பெருமாள்.
ஓகே, சூப்பர். ஐயா வந்து ரொம்பவே அழகா பேசிட்டாங்க. ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி. ஓகே மக்களே, நாம இப்ப எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம மேலரத வீதிக்கு ஆப்போசிட் சைடுல தான் இருக்கும். கொஞ்சம் குழப்பறம் இல்ல, காந்திமதி ஹாஸ்பிட்டல் பக்கத்துல வந்து இருக்கும். ஸோ தேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திப்பிள்ளை கோவில் வரைக்கும் ரொம்பவே வேகமா போயிட்டு இருக்கு. நம்ம பக்தர்கள் அனைவரும் பாத்தீங்கன்னா அப்படியே பயங்கர உற்சாகமா வந்து தேரை இழுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து மணி ஒரு பதினோரு மணி ஆகுது அப்படின்னா அவங்க ஒரு ரெண்டு மணி ரெண்டரை மணிக்கெல்லாம் கொண்டு வந்து நிலையத்துக்கு சேர்த்துருவாங்க அப்படின்னு நம்புறேன். இப்ப நம்ம கிட்ட பேசுறதுக்கு ஒரு சார் இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க, என்ன பண்றீங்க?
பேர் மணி. ஜவுளி கடையில்
ரொம்ப ஆர்வமா அப்பதான் இருந்து பேசுறதுக்கு துடிச்சிட்டு இருக்கீங்களா? மா டிவி நேயர்களுக்கு அப்படி என்ன சொல்ல போறீங்க சொல்லிருங்களேன்.
மாட்டி அனைவருக்கும் எல்லாத்துக்கும் வணக்கம்.
ஆஹ், அங்க இருக்கு கேமரா.
அப்படி அப்படி
ம்,
திருவிழா சூப்பராக நடந்துட்டு இருக்கு.
தேர் இழுத்தீங்களா?
தேர் எழுதாச்சு.
இழுத்துட்டீங்க. இப்போ வந்து என்ன செய்ய போறீங்க அடுத்த கட்டமா? வாங்க,
அடுத்த கட்டமாக சுற்றி பார்க்குறது தான்.
சுத்தி பாக்குறதா? அதாவது வந்தோம், எங்க கடமைக்கு அப்படியே நாங்க தேரை இழுத்து ஆரம்பிச்சு வச்சுட்டோம். இனிமேல் வந்து பக்தர்கள் அப்படியே கொண்டு போய் நிலத்துக்கு சேர்த்துருவாங்க, நாங்க அப்படியே சுத்தி பார்த்து வீட்டுக்கு கிளம்புறோம். அதானே சார் நம்ம பிளான்? ஓகே, அப்படியே சிறப்பா பண்ணுங்க சரிங்களா? ஓகே, ரொம்ப நன்றி. அம்மாங்க பா, வாங்க முன்னாடி வாங்க. இப்படி நில்லுங்க. உங்க பேர் சொல்லுங்க.
மஞ்சுளா.
எங்க இருந்து வரீங்கம்மா?
டவுன்ல இருந்து.
டவுன்ல இருந்து தான் வரீங்க. அப்ப வருஷா வருஷம் நம்ம வந்து தேர் பாத்துறது அப்படிதானே? நம்ம நெல்லையப்பர் கோவில் தேரை பத்தியும் கோவிலை பத்தியும் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்களேன்.
நெல்லையப்பர் கோயில் வந்து திருநெல்வேலியே நல்ல பெரிய பெரிய கோயில், நல்ல விசேஷமானது.
ம் ஆ
நினைச்சது நடக்கும்.
ம்
அதாவது பக்தர்கள் அனைவரும் ரொம்ப தீவிர பக்தியா இருக்காங்க எல்லாரும். தேரோட்டம் வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும்.
கண்டிப்பா
திருநெல்வேலி தேரோட்டம் வந்து ரொம்ப முக்கியமான விசேஷமா இருக்கும். அதனால ஊர்ல திருநெல்வேலி மாவட்டத்துல மட்டும் இல்லாம மற்ற எல்லா வெளி மாநில மாவட்டத்திலும் எல்லா மக்களும் வருவாங்க.
வருவாங்க. ம் ம்
வந்து அவருடைய ஆசையை பெறுவாங்க.
பெறுவாங்க. சோ இந்த ஒரு நாள் தான், அதாவது வருஷத்துல மத்த எல்லா நாட்களும் நம்ம தான், அதாவது பக்தர்களாகிய நாம தான் கோவிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம். சோ இந்த ஒரு நாள் வந்து பாத்தீங்கன்னா சாமி அம்பாள் எல்லாரையும் பார்க்க, ஆமா, நலம் விசாரிக்க வர்றதா சொல்லுவாங்க அப்படிதானே?
சாமி நம்ம எல்லாரையும் பார்க்க வர, மக்கள் எல்லாரும் பார்க்க வராங்க.
அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வீட்லயே இருக்காம அப்படியே கிளம்பி நீங்க வந்து தேரை இழுக்காட்டி கூட பரவாயில்ல, ஆஹ் தேரை பார்த்துட்டு சாமி நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு அட்டண்டன்ஸ் போட்டுறணும் இல்லையா?
ஓகேவா, ரொம்ப நன்றி. ஓகே மக்களே, அப்படியே எல்லாருமே வந்து சூப்பரா பேசிட்டு இருக்காங்க. நாமும் அப்படியே மூவ் பண்ணி இன்னும் நிறைய நிறைய மக்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் பேசலாம் வாங்க. ஓகே, இப்போ நம்மளுடைய நெல்லையப்பர் கோவில் ஆணிப்பிறந்து திருவிழா பத்தி பேசுறதுக்கு ஒரு ஐயா நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கிருஷ்ணன்,
ஆ ஓகே,
இருக்கேன். இந்த தேரோட்டம் வந்து ஐநூத்தி பதினெட்டாவது தேரோட்டம் வந்து
அங்கே பார்த்து சொல்லுங்க.
மூணாவது தேர், பெரிய தேர் இது.
சரி.
இந்த தேருக்கு வந்து இந்த வருஷம் வந்து தேர் வந்து எடுத்துல எல்லாருக்கும் ஒரு பெருமை. என்ன பெருமைன்னா, பழைய மரக்கட்டை தேர் இருக்கிற காலத்துல தேர் படம் வந்து கிடையாது.
ம் ம் ஆ ஆ
இதோட அதிகாரிகளோட கொஞ்சம் மித்திர போக்குனால தேர் படம் வந்தது.
ம்
இது பக்தர்களெல்லாம் எல்லாரும் மிகுந்த சத்தம்.
சரி,
இதை மா டிவிலேருந்து எங்களுக்கு எங்களுக்கு எல்லாமே எல்லாமே பண்ணியிருக்காங்க. அவங்க ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
கண்டிப்பா.
மா டிவி நிறுவனர் வந்து ராஜா வந்து எங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்டு தான்.
ம் ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப இந்த தேரோட்டம் வந்து ஒரு ஒரு மணிக்குள்ள நிலையம் வந்து சேரணும்னு எங்களுடைய எல்லாருடைய இது
எதிர்பார்ப்பு இல்லையா?
இது எதிர்பார்ப்பு.
ஆ
ஆனா பதினோரு மணிக்கு ஒரு வந்து நின்று தேர் வந்துருக்கு.
ம் பதினோரு மணிக்கு நின்று இருக்குல்ல,
அது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால. இந்த வருஷம் ரெண்டு மணிக்குள்ள ரெண்டு தேரும் வந்து நிற்கிறோம் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
எதிர்பார்க்கறீங்க.
பொதுமக்களுடைய மா மா டிவிக்கு எங்களுடைய வாழ்த்து, ஆணி தேரோட்ட வாழ்த்து.
ரொம்ப ரொம்ப நன்றி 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 ஐயா, நன்றி. ஸோ ஐயா சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு மணி எதிர்பார்த்தேன். ஆனா அவங்க சொன்னதை பார்த்தா வந்து ஒரு மணிக்கா போயிருக்கோம், போயிடும், ஒரு மணிக்கு நிலையத்துக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படியே வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போனோம் அப்படின்னா இங்க ஒரு ஃபேமிலி நிக்கிறாங்க. உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வர்றீங்க? வடக்கு வாகை குளத்துல இருந்தா. அப்போ நீங்க தேர் பாக்குறதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு வந்திருக்கீங்க இல்லையா? சோ எல்லா வருஷமும் வந்துருவீங்களா இதே மாதிரி? எத்தனை வருஷமா அப்படி பாத்துட்டு இருக்கீங்க?
நாங்க விவசாயம்.
அப்படியா? ஓகே, உங்களுக்கு வந்து தேரோட்ட நிகழ்ச்சியில ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம்னா என்னது?
இந்த கூட்டங்கள், இந்த திருவிழாக்கள், ஆட்கள் போறது வரது பார்க்க நல்லா இருக்கும்.
நம்ம ஊர்ல வந்து இந்த மாதிரி போக்குவரத்து எதுவுமே இல்லாம மக்கள் நடமாட்டம் மட்டும் இருக்கிறதே ஒரு அழகுதான் இல்லையா?
நல்லா அழகா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க சொல்லுங்க, உங்க பேரு? அங்கே பார்த்து சொல்லுங்க, அங்கே பாருங்க. ஆ, பேரு என்ன படிக்கிறீங்க? செவன்த். ஏன் இவ்வளவு பயந்து போய் பேசுறீங்க? சரி, நான் கொஞ்சம் பின்னாடி தள்ளிக்கவா? ஆமாங்க. நீங்க தேர் பாத்தீங்களா? தேர் இழுக்க ட்ரை பண்ணீங்களா? இல்ல. ஏன் ட்ரை பண்ணல? விட மாட்டேங்காங்க. நீங்க இன்னும் கொஞ்சம் வளர்ந்தது வந்து கண்டிப்பா வந்து தேர் வந்து வடம் பிடிச்சி இழுக்கலாம், சரிங்களா? இப்போதைக்கு நீங்க வந்து தேர் கிட்ட போக கூட பின்னாடியே போய் பார்த்துட்டு அப்படியே வந்துடும், ஓகேவா? பாத்தீங்களா இப்போ தேர் எங்க நிக்குது? பாவம் பாப்பா, நம்ம குழப்பி விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். ஓகே, ஆல் the best, நல்லா படிங்க. ஓகே மக்களே, இப்ப நம்மளுடைய பேசுறதுக்காக வந்து ஒரு நேயர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட பேசி அவங்க யார் எங்க இருந்து வந்திருக்காங்க, இன்னைக்கு வந்து அவங்க தேர்ல வடம் பிடிச்சி இழுத்தாங்களா இல்லையாங்கிறத கேட்கலாம். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கிருஷ்ணவேணி.
எங்க இருந்து வர்றீங்க?
லேடிஸ் நகர்.
கேடிஸ் நகர்ல இருந்து. பயங்கர சந்தோஷமா இருக்கீங்களே.
நான் வருஷம் வருஷம் வருவோம்.
வருஷம் வருஷம் வந்துருவீங்க.
எனக்கு பேட்டை தான் ஊரு.
ஓகே,
அதனால வருஷம் வருஷம் பசங்க எல்லாரும் கூட்டிட்டு
கூட்டு வந்துருவீங்க. ஆஹ் வருஷம் வருஷம் வந்துரும் அப்படின்னா ஒரு குத்து மதிப்பா எத்தனை வருஷமா நீங்க தொடர்ந்து பாத்திருக்கீங்க?
நான் பிறந்ததுல இங்கதான் இருக்கனால அம்மா எப்படி கூட்டு வந்துருவாங்க.
கூட்டிட்டு வந்துருவாங்க.
ஆமா, அது மாதிரி நானும் என் பசங்கள வருஷம் கூட்டு வந்துருவோம்.
ஆ முப்பத்தஞ்சு வருஷமா இல்ல?
முப்பத்தஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கோம்.
அப்போ முன்னாடி வந்து இப்போ ஒரு ஐயா வந்து பேசிருப்பாங்க, முன்னாடி எல்லாம் பத்து நாள் அஞ்சு நாள் அப்படி எல்லாம் வந்து இருந்திருக்கும். நான் கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாள் நாலு நாள் வரைய வந்து பாத்திருப்பேன்னு நினைக்கிறேன், சரியா தெரியல. நீங்க அப்படி பார்த்தாக்க இப்பெல்லாம் தேர் வந்து ஒரே நாள் தான், அதுவும் காலையில இருந்து மதியத்துக்குள்ள நிலையத்துக்கு போயிருது.
இருக்கிறதா
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்ப டெவலப்மெண்ட் ரொம்ப இதாயிடுச்சுனால ஈஸியா இருக்கலாம்.
இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா
முந்தி வந்து பத்து நாள் திருவிழா மாதிரி நல்ல கோலாகலமா கொண்டாடி இருந்தாங்க.
கண்டிப்பா
இன்னைக்கு ஒரே நாள்லங்கிறதுல கொஞ்சம் இதா வருத்தமா இருக்கு, சந்தோஷமா இருக்குது.
கண்டிப்பாங்க.
ஜாலியா கொண்டாடுறதுனால ஜாலியா கொண்டாடி.
ஆமா, அதாவது ஸ்கூல் போற பிள்ளைங்களுக்கு வந்து ஐயோ கூட ரெண்டு நாள் லீவு மிஸ் ஆயிடுச்சே அப்படிங்கிற தானப்பா? ஆமா ஆமா ஆமா. நீங்க சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
கிஷோர்.
என்ன படிக்கிறீங்க? எந்த ஸ்கூல்ல? உங்க டீச்சர்ட்ட வந்து சொல்லி கொடுங்க, ரெண்டு நாள் லீவை மிஸ் பண்ணிட்டேன்னு வருத்தப்படுறாங்க. சொல்லவா? இல்ல,
இன்னுமே ஒன்றரை மாசம் லீவ் விட்டாக்கி ஜாலியா தான் இருப்பாங்க.
ஜாலியா தான் இருப்பாங்க.
ஆமா, லீவு எப்ப வருதுன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க.
போதுமா ஒன்றரை மாசம் லீவு? அதாவதுங்க ஸ்கூல் திறந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கும்.
அதுக்குள்ள பக்ரீத் லீவ் இப்போ மூணு நாள் leave.
ஆமா, அதுக்குள்ள வந்து Bakrid leave, Saturday Sunday, அது இது தேரோட்டம் லீவுன்னு சொல்லி வரிசையா வந்தாலும் கூட இன்னமும் லீவு எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கலாமோ, அதுக்குள்ள திறந்துட்டாங்களே அப்படின்ற ஃபீல் இல்லையா? ஆனா ஒண்ணு இப்படியே கொரோனால லீவு கொடுத்து கொடுத்து எல்லாரும் பழகிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அதுக்கு இல்லையா?
செல்லு முக்காவாசி செல்லு டிவி அதுலயே தான் மூழ்குதாங்க. கொரோனா டயத்துல பிடிச்ச cell online class online class நம்மளே கொடுத்து பழகுனோம்.
ஆஹ்
இப்போ அதே இதுல செல்லுல தான் இருக்காங்க.
இப்ப அவங்க அதை ஃபாலோ பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமா, இப்ப நல்லா படிக்க இதா
நல்லா படிக்கணும் சரியா? மொபைல் பாக்குறதெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க சரியா? அது கண்ணுக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது சரியா? ஓகே, ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து இந்த பக்கமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பெரிய யூத் பட்டாளமே இந்த இடத்துல வந்து இருக்கு. ஸோ அவங்கள்ட்ட பேசலாம். ஃபர்ஸ்ட் யார் பேசுறீங்க? நீங்க நான் சூஸ் பண்றேன்.
மணிகண்டன். மணிகண்டன்.
எந்த ஏரியால இருந்து?
வள்ளியூர்.
அப்ப நீங்க எல்லாருமே ஒரே ஏரியா தான்? ஒரே ஏரியா தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு ஒருத்தரே உங்க டீட்டெயில் எல்லாம் சொல்லுங்க. நீங்க என்ன பண்றீங்க? வேற தேரோட்டம் எத்தனை வருஷமா பாக்குறீங்க? அங்க அங்கே பார்த்து பேசுங்க.
கொஞ்சம் ஹாப்பியா
கொஞ்சம் ஹாப்பியா இருக்கும், நிறைய ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
ரொம்ப ஹாப்பி. ரெண்டு கூட சுத்தினாலே ஹாப்பி தான்.
கண்டிப்பா. நீங்க
காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்.
இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸோடய வந்திருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸோட தான் வந்திருக்கீங்களா?
ஆமாம், வருஷம் வருஷம்.
வருஷம் வருஷம். இந்த வருஷம் உங்களுக்கு எது ஸ்பெஷலா இருக்கு? இல்ல நீங்க எதை வித்தியாசமா பாத்திருக்கீங்க?
எல்லா வருஷமும்
சொல்லுங்க. என்ன?
எல்லா வருஷமும்
எல்லா வருஷம். உங்க பேர் சொல்லிருங்க.
என் பேர் சிவா, வள்ளியூர். எனக்கு
வள்ளியூர் தான். எல்லாரும் ஒரு கேங் இல்லையா? ஹலோ, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் நவீன்.
என்ன பண்றீங்க?
படிச்சுட்டு காலேஜ் காலேஜ்
ஏன்பா இப்ப இந்த தேரெல்லாம் இழுக்கிற பழக்கம் எல்லாம் உண்டா, இல்ல சும்மா அப்படியே பின்னாடி இருந்தா சவுண்ட் மட்டும் கொடுத்துக்கிற டீமா நம்ம இழுப்போம் இன்னைக்கு?
இல்லை, இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு கொஞ்சம் லேட்.
கொஞ்சம் லேட் ஆயிருக்கு வேற வந்து.
இன்னும் தேர் நிலையத்துக்கு போலையில போய் ட்ரை பண்ணிருங்க. அப்போ அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸை முன்னாடி கூப்பிடுங்க, முன்னாடி வாங்க.
ஆ.
தல முன்னாடி வா.
அப்படியே பின்னாடி இருந்து இந்த அதாவது லாஸ்ட் பெஞ்ச் மாதிரி பின்னாடி போய் நிக்கிறாங்க பாருங்க. உங்க உங்க பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
என்னைக்கு வரும்? என்னைக்கு வரும்? குமரேசன்.
குமரேசன், எங்க இருந்து வர்றீங்க?
பத்தமடை.
விட்டா அடிச்சு போடுவாரு போல இருக்கு நம்மள. ஆஹ் என்ன படிக்கிறீங்க?
பதினொன்னு.
பதினொன்னு படிக்கிறாராம். ஏன்பா இப்படி மிரட்டுறீங்க? எனக்கு பயமா இருக்கு இப்படி எல்லாம் கேள்வி கேட்கறத பார்த்தா.
என்னைக்கு வரும்?
இன்னைக்கே வரும், இப்பயே வரும்.
இப்போ வீட்டு டிவி
லைவ்
லைவா?
இன்னைக்கே வரணும்.
டிவி வந்து பின்னாடி இருக்கு, பின்னாடி இருக்கு.
இப்போ பார்க்க போலாமா?
அழகா பார்க்க போலாம். இப்பயே போனீங்கன்னா பார்க்கலாம். சரியா? Thank you. உங்க பேரு என்ன படிக்கிறீங்க?
வசந்தராஜ்.
எங்க இருந்து வரீங்க?
பத்தமடை.
ஓ, பத்தமடையில இருந்து தனியா வந்திருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸா வந்திருக்கீங்களா?
வந்திருக்கோம்.
அப்படியா? அப்ப பத்தமடை டீம் எல்லாம் ஒண்ணா வாங்க. ஆ, நல்லா இருக்கீங்களா? ஆ, உங்க பேர் சொல்லுங்க.
என்ன செய்ய மாட்டிவே பைக்
பால்ராஜ். என்ன என்ன ஒர்க் பண்றீங்க?
சூப்பரா பத்தொன்பது மரியான்
ஓ சூப்பர். இப்ப தேர் திருவிழாக்கு வந்து தேர் இழுத்தீங்களா இல்ல தேர் சும்மா பார்க்க மட்டும் செஞ்சிருக்கீங்களா?
இப்பதான் வந்திருக்கேன்.
இப்பதான் வந்திருக்கீங்க.
இனிமேதான் இழுப்பாங்க நம்ம.
எது எதுவா தான் முன்னாடி முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
என்னண்ணே கரெக்ட் தானே? முன்னாடி தான் போவாங்க.
அதாவது முன்னாடி நீங்க தான் வரணும். யாரும் உங்களுக்கு வழியெல்லாம் மறைக்கல.
சரி,
நீங்க முன்னாடி வாங்க. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் மகேஷ் பாண்டியன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா பத்தமடையில இருந்து ஒரு டீமா வந்து கிளம்பி வந்திருக்காங்க.
மரியான் பாய்.
அந்த டீம் கூட ஒரு பேர் வந்து சொல்லிருக்காங்க. அந்த அட்மின் கிட்ட நம்ம பேசலாம்.
மரியான் பாய்.
பேர் சொல்லுங்க.
மரியான் பாய்.
மரியான் பாய்ஸ்.
ஆ இல்ல, குரூப் பேர இதான்.
நீங்க தான் பேர் வச்சீங்களா? ஆ அதான். சரி, என்ன பண்றீங்க? உங்க பேரு?
என் பேர் மகேஷ் பாண்டியன், ஊர் பத்தமடா, படிக்கிறேன் டிப்ளமோ.
ம் ஆ டிப்ளமோ. உங்க பேரு?
வசந்தராஜ், பத்தமடை, நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
ஆ கேமரா அங்கே இருக்கு. ஓகே.
நம்பீஸ்வரன், பதினொன்றாம் கிளாஸ் படிக்கேன், பத்தமடை.
ஆ முன்னாடி வாங்க.
குமரேசன், பத்தமடை, திருநெல்வேலி.
பதினொன்றாம் கிளாஸ் படிக்க. ஆ தாலுகா, மாவட்டம், மாநிலம் இதெல்லாத்தையும் சேர்த்தே சொல்லிடுறது இல்லையா?
நெல்லை
மரியான் பாய். அது சொல்லுங்க அக்கா, இன்னும் ஒரு வாட்டி சொல்லுங்க.
ஆ மரியான் பாய்ஸ் டீம்ங்க, அதை வேற சொல்ல மறந்துட்டேன். ஆமா, ஏன்பா நான் என்ன கோர்ட்லயாப்பா வேலை பாக்குறேன்,
மரியான் பாய்.
மரியான் பாய்ஸ் டீம்
மூணு தடவை சொல்ல சொல்றேன். Okay okay. இப்ப தேரெல்லாம் இழுத்தீங்களா இல்லையா?
ஆ
தேர் இழுத்தீங்களா இல்லையா?
உண்மைதான் இழுக்கணும்.
ரொம்ப வெயிட்டா இருக்கு,
பார்க்க வந்தோம்.
ஆ என்ன அதுக்காக மினியேச்சர் பண்ணி கையிலயாடா கொடுக்க முடியும்?
ரொம்ப வெயிட்டா இருக்கு.
வார
ஆ பாருங்களேன், என்ன ஆசை அந்த பசங்களுக்கு. ஆனா இந்த வயசுலயே வந்து ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாரும் தனித்தனியா அப்படியே டீமா வந்திருக்கீங்க, ஃபேமிலியோட வரல அப்படிதானே?
Youtube சேனலா ஃபேமிலியோட வரல, பாய்ஸா.
பாய்ஸா தான் வந்திருக்கீங்க.
மரியான் பாய்ஸ் எல்லாரும்.
அப்படியே அதே சந்தோஷத்தோட மெயின்டைன் பண்ணுங்க. நன்றி. Bye bye bye.
இந்த பாய்.